உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம், மாத rasi palangal. அந்த வகையில் இந்த மாதம் என்ன பார்க்க போறோம்னா, வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, ஆல்மோஸ்ட் அப்படி இப்படி அடிச்சு பிடிச்சி நிறைய அனுபவங்களோடும் நிறைய சுவாரஸ்யங்களோடும் நிறைய ஏற்ற இறக்கங்களோடும் நிறைய சந்தோஷங்களோடும் நிறைய புகழோடும் பெயரோடும் சில சில செலவுகளோடும் அப்படியே இந்த ஒரு வருடத்தை வந்து ஆல்மோஸ்ட் அப்பாடின்னு நகர்த்தியாச்சு. பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எல்லாவற்றுக்குமே சுப நிகழ்வையும் சுப சந்தோஷத்தையும் மட்டுமே கொடுக்கக்கூடியதாக அமையட்டும். ஓகே, வாங்க இப்போ இந்த டிசம்பர் மாதம் அஸ்யூஷுவல் எப்பயும் போல கிரக நிலவரங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஆல்மோஸ்ட் நான்காம் இடத்தில் உச்சமாக இருந்த குரு கொஞ்சம் வக்கரமானாரு. Okay, but again go to மிதுன வீடு. டிசம்பர் அஞ்சாம் தேதி குரு வந்து அதிச்சாரமா வந்த குரு திரும்ப இல்லைல்ல புதன் பாவம் என்ன கூப்பிட்றாருன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு போக போறாரு. ஓகே, இதுவே திரும்ப அதுவும் மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் குரு பயணிக்க தயாராக இருக்கார். டிசம்பர் அஞ்சாம் தேதி அவருடைய டிரான்சிட் இருக்கு இந்த தடவை. ஓகே, அஸ்யூஷுவல் எப்பயும் போல ராகு கும்பத்திலும் கேது சிம்மத்திலுமே இருக்கக்கூடிய அமைப்பில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் முழுக்கவே கொஞ்சம் ஆஹ் அடுத்து வரக்கூடிய வருடம் அதற்குடைய எண்டு வரைக்குமே கொஞ்சம் ராகு கேதுகளுடைய அமைப்பு அப்படிதான் இருக்க போகுது. ஓகே, சந்திரன் தன்னுடைய பயணத்தை மீன ராசியிலிருந்து இந்த தடவை தொடங்குவதற்கு ரெடி ஆயிட்டு இருக்காரு. அங்க ஆல்ரெடி சனி வக்ரத்துல இருந்தவர் போன மாசமே வக்ர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால சனி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காரு. வா வா வா, இது வரைக்கும் அப்படியே வக்ரமா இருந்த சனி ஆல்மோஸ்ட் சில பேருக்கு நல்லதையும் பல பேருக்கு ரொம்ப நல்ல விதையும் பண்ணார். சில பேர் கொஞ்சம் ஏதோ கெடுதலை பண்ணாரு. இந்த தடவை நேர்கதியில் சனி பயணிக்க போகிறார், பயணிக்க ஆரம்பித்து விட்டார். ஓகே, குரு பார்வையில இருந்தார். இப்ப குரு பார்வையும் இல்லாத ஒரு சனி, தனித்த சனி அமர்ந்திருக்கிறார். இது வரைக்கும் தன்னுடைய ஆட்சி பலம் வாங்கி செவ்வாய் வந்து விருச்சக வீட்டுல அமர்ந்திருந்தார். அவரும் டிசம்பர் ஏழு எட்டு தேதியில அப்படியே தனுசு வீட்டுக்கு நகரக்கூடிய நகர்ச்சி என்பது இருக்க போகிறது. அங்க போய் சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. ஓகே, ஸோ பதினஞ்சு பதினாறு தேதிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை தனுசு ராசியில் இருக்க போகிறது. அங்கிருந்து வக்ரகதியில் இருக்கக்கூடிய குருவின் பார்வைக்கு அந்த நாலு கிரகங்களும் ஆட்பட போகிறாங்க. இந்த நாலு கிரகங்களுடைய பார்வையிலும் குரு ஆட்பட போறார். ஓகே, பத்தாவதுக்கு சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை. என்ன சொல்றது, ஒரு ரணகளத்துல வந்து இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சரி வாங்க பார்க்கலாம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, என்னவெல்லாம் பண்ண போகுது. இந்த மாதிரியான ஒரு நாலு கிரக சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பதும் தனுசு வீட்டுல குருவோட பார்வை, சனிக்கு செவ்வாய் பார்வை, செவ்வாய்க்கு சனி பார்வை, ஆஹ் கிட்டத்தட்ட எல்லா ஆளுமை பொருந்திய ஒரு கிரகமும் ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு அந்த குருவும் கொஞ்சம் வக்ரகதியில் இருக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட டிசம்பர் மாசம்? நான் சொல்லணுமா என்ன? நேரம் நீங்களே எல்லாரோட வீடியோவும் பார்த்து ஒரு கிளாரிட்டிக்கு வந்து ஒரு தெளிவுக்கு வந்து என்ன பண்ணலான்னு ஒரு ஸ்கெட்ச் போட்டிருப்பீங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்து அலாட்டு ஆறுமுகமா இரு இருந்துட்டு இருக்கக்கூடிய ஆட்களாக இந்த பன்னெண்டு ராசியில யார் இருக்காங்கன்னா மிதுன ராசிக்காரங்க. ஏன்னா வாங்கின அடி அப்படி திடீர் திடீர் திடீர்னு மூ டங்கு டங்கு நிலநடுக்கம் வந்தா எப்படி இருக்கும், அது மாதிரி திடீர் திடீர்னு ஒவ்வொன்றா மாறி அப்பாடின்னு மூச்சு விட்டு சரியா போகுன்ற போது திரும்ப மறுபடியும் குரு வரப்போறாரா, ஐயையோ இதுக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள பீதியாவே இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே எப்படி இருக்க போகுது இந்த டிசம்பர் மாசம் அப்படின்னா எவ்வளவோ பார்த்தாச்சு, இதெல்லாம் ஏமாத்திரம் சொல்லுங்க. இது வரைக்கும் பார்க்காத புதுசா அந்த ஒரு மாசத்துல பாத்திர போறோம். நீங்க சமாளிக்காதான் இனிமேல் சமாளிச்சிட போறீங்க. சரி வாங்க பாப்போம், இந்த ஒரு மாசத்தை சமாளிச்சுதான் ஆகணும். ஏன் இவ்வளவு பேச்சு பேசுறேன்னா, ஏழாம் இடத்துல கிட்டத்தட்ட நான்கு கிரகத்தோட சேர்க்கை. ஏழாம் இடத்துல ஒரு பிளான் இருந்தாலே நம்மளை வச்சு செய்யும். இப்ப நாலு கிரகம் நம்மளை வச்சு வச்சு செய்ய போகுது. என்ன பண்ணலாம்? ம் ஒண்ணும் பண்ண முடியாது, என்ஜாய் பண்ணலாம் வாங்க. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இது வரைக்கும் ரெண்டாம் இடத்துல உச்சகதியில இருந்த அதி அற்புதமான ஒரு இடத்துல இருந்த மிஸ்டர் குரு இல்லையா, அவர் அப்படியே திரும்ப எகேன் எப்ப உன்ன மாதிரி உண்டா உன் வீட்டுக்கு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வக்ரகதியில பின்னோக்கி எகேன் உங்க வீட்டுக்கு வரப்போறாரு. Welcome பண்ணணும்ல, welcome பண்றதுக்கான அமைப்பெல்லாம் ரெடியா வச்சுக்கோங்க மிதுன ராசிக்காரங்க. அதனால குரு வந்து மறுபடியும் தலைக்கு மேல் அமர்ந்து, ஆனா ஒரு விஷயம் செம்ம, தலைக்கு மேல அமர்ந்தாலும் வக்ரகதியில அமர்றாரு, அதுவே ஒரு பிரச்சனை. ஏன்னா ஜென்ம குரு வனவாசம்ன்றதெல்லாம் கட்டாயி வக்ரகதியில வரும்போது பக்கத்து வீட்டுக்கு தான் போறாரு. ஆனா அது பன்னிரெண்டாம் இடமா இருக்கே, பன்னிரெண்டாம் இடமா இருந்தா என்ன இன்வெஸ்ட்மெண்ட். நிறைய பேர் லேண்ட் வாங்க போறீங்க, பார்ட்னர்ஷிப்போட ஒரு மா இது பண்ண போறீங்க, புதுசு புதுசா விஷயம் ஆரம்பிக்க போறீங்க, வேற லெவல்ல மாஸ் காட்ட போறீங்க, எல்லாம் நடக்க போகுது. முதல்ல ஒரு பத்து நாளைக்கு, அந்த பத்து நாள்ல எதுவும் நடக்கலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஃப்ரெண்டா ஒரு அக்காவா ஒரு தங்கச்சியா ஒரு பிள்ளையா சொல்றேன், பிப்ரவரி மாசம் வரைக்கும் வாயை திறக்காதீங்க. அடிச்சு கேட்பாங்க, அப்பயும் திறக்காதீங்க. ஏன்னா இந்த தடவை அடுத்தவன் பண்ற அட்வைஸ் எல்லாம் கேட்க வேண்டியிருக்கும். யாராவது அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அது சும்மா நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்றியா குமாருன்ற மாதிரி அடுத்தவங்களோட அட்வைஸை கேட்க வேண்டிய நிலைமையிலேயே இருக்கு. எய்தாப்புல ஏழாம் இடத்துல நாலு கிரகம் வேற, ஒண்ணு ரெண்டு இருந்தாலே சமாளிக்கிறது கஷ்டம். நாலு கிரகம் எய்தாப்புல உட்காந்துட்டு நீ தான் தப்பு, நீ தான் தப்பு, நீ தான் தப்பு, ஆமா நான் தான் தப்பு நம்ம சொல்லவும் முடியாது. நம்ம வேற மைண்ட் ஏற்கனவே நம்ம நானே சொல்லிட்டேன்னா மதிநுட்பத்தால் மிகுந்த மிதுன ராசின்னு நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவன் என்ன தப்பு பண்றானோ அதை தான் போய் கண்டுபிடிப்போம். நம்ம டிடெக்டிவ் மைண்டு, நம்ம சொல்லி குத்த முடியாது, அது புதனோட பிரச்சனை. ஓகே, அவர் என்ன பண்ணுவாரு, போய் நீ இது தப்பு அது தப்பு அது தப்புன்னு சொல்லும் போது அப்படியே உங்களை பிளேம் பண்ணி விட்டுருவாங்க. அதனால பெட்டர் என்னன்னா, யார் என்ன தப்பு பண்ணாலும் கண்டுக்கிட்டும் கண்டுக்காம போகாம போயிட்டீங்கன்னா பெட்டர். இல்லாட்டி நம்ம அம்பியா இருந்துடணும். ஏத்தாப்புல இருக்கிறவன் அண்ணியை நான் உட்காந்துருக்கான், அது ரொம்ப கவனமா பார்க்கணும் நம்ம. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் இத்தனை கிரகம், அதனால அவர்களுடைய கை ஓங்கி இருக்கும், நம்மளோட கை ஓரளவுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. ஏன்னா நம்ம ராசிநாதன் ஆரம்பிக்கும் போதும் வக்ரகதியில தான் இருக்காரு. அதுக்கப்புறம் செவ்வாய் வீட்டுக்கு வர போறாரு, கபாலிடா நெருப்புடான்ற மாதிரி எல்லாம் இயங்க போறாரு. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அவர் அப்படியே திரும்ப வந்து உட்கார்ந்து குருவோட பார்வைக்குள் வரப்போகிறார்.
அந்த வீடு அவரோட ஏழாம் வீட்டுல இருக்கு. ஸோ எதிர்த்தாப்புல இருக்கவங்களுக்கு நம்ம பெரிய ஆளுன்ற மாதிரி காட்டிக்கணுன்ற மாதிரி தான தன்மை வரும். நல்லதா கெட்டதானா நல்லதுதான். ஏன்னா நம்மளை நம்ம காட்டாம எப்படி அடுத்தவர்களுக்கு வந்து நம்மளை ப்ரூவ் பண்றது, அது நல்ல விஷயம் தான். இருந்தாலும் காலபுருஷனுடைய மூன்றாம் வீட்டுல குரு வக்கரமாகும் போது கொஞ்சம் நட்புகள் இல்லை கவனமா இருக்கணும். ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசும்போது கவனமா இருக்கணும். அவன் சூழ்நிலை பாவம் அப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு விட்டுட்டீங்கன்னா தப்பிச்சுப்பீங்க. நீ அது பண்ண, நீ இது பண்ண, நீங்க அடுத்தவர்களை குற்றம் சாட்டினீர்களே ஆனால் நாலு பேர் சேர்ந்து உங்களை குற்றம் சாட்டுறதுக்கான நிலைமை வந்துவிடும். அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இது இது மட்டும்தான் இந்த மாசம் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். மற்றபடி எல்லாம் நல்லா இருக்கு. உங்களுடைய சுயஜாதகம் நன்றாக இருக்கிற பட்சத்தில் சூப்பரான லக்ஸைன் வரப்போது. ஏழாம் இடத்துல இத்தனை கிரகங்கள் இருந்து உங்களை தூக்கி விடுறதுக்கு ரெடியா இருக்கு. வேலையில் மிகப்பெரிய ராஜயோகமான முன்னேற்றம் காத்திருக்கிறது. வேலையில இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போது, புதிய வேலை கிடைக்க போகிறது. மனம் சார்ந்த நிகழ்வுகளுக்குள் ஒரு பூரிப்பு கிடைக்க போகிறது. நிறைய பேர் குழந்தை பிறப்பு கிடைக்க போகுது. இந்த மாசம் அதற்கான ஒரு உத்வேகத்துக்குள் வந்து இருக்கும். நிறைய பேர் ஆஹ் இது வரைக்கும் டெஸ்ட் டியூப்லாம் பே மீன்ஸ் சில பேருக்கு ட்ரை பண்ணவங்களுக்குலாம் இல்லைன்னா இந்த மாதம் அதற்கான ஒரு வாய்ப்புகளையும் வசதிகளையும் அது கொண்டு வந்து கொடுக்கும். செவ்வாய் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஸோ பதினோராம் வீட்டு அதிபதி போய் ரொம்ப அழகா குருவோட பார்வையில இருக்கிறதே ஒரு ரொம்ப நல்ல தன்மை தான். ஏழாம் இடத்துல பதினோராம் வீட்டு அதிபதி நிறைய அடுத்தவர்கள் மூலமான ஒரு லாபங்கள்லாம் ஈர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு. இந்த இடத்துல பத்துல சனி வக்ர நிவர்த்தி அடைந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ வேலையில பிரச்சனை பண்ணுவாரா? பண்ணவே மாட்டார். ஏன்னா சனி வக்கரமா இருக்கும்போது நிறைய பேருக்கு வேலை போச்சு. இப்போ சனி வக்கர நிவர்த்தி ஆகும்போது நிறைய பேருக்கு வேலையை கொடுப்பாரு. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி இந்த தடவை எனக்கு தெரிஞ்சு சனி இந்த தடவை பேட் பை யாருக்குமே கிடையாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அக்கௌண்ட் ஆடிங் முடிக்கிறாங்களோ இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு எனக்கு தெரிஞ்சு அவருக்கே முடிச்சுக்கிறாரு. முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சனி தன்னுடைய அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கே முடிப்பார். அந்த வகையில இந்த ரெண்டு வருஷமும் வந்து அவர் தனக்கான சுபத்துவத்தோடு இருக்கும்போது உலகத்துக்கே சுபத்துவத்தான் கொடுப்பாரு. அதனால பெருசா பயந்துக்க வேணாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேல பார்ப்போம். அப்பதான் நாடு என்ன ஆக போதோ மக்கள் என்ன ஆக போறாங்களோ யோசிக்கணும். இப்போ வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை மூணு விஷயத்துல கவனம். ஒண்ணு, நீங்க அடுத்தவர்களுடைய குற்றத்தை கண்டுபிடிக்க வேண்டாம். அடுத்தவர்கள் உங்கள்ட்ட குத்தம் கண்டுபிடிச்சாங்கன்னா வாயை திறந்து சொல்லவும் வேணாம். எஸ்ஆர்னாவும் சொல்ல வேணாம், ஆமேனும் சொல்ல வேணாம். சரி சரின்னு கேட்டு போங்க. பிடிச்சாலும் பிடிக்காட்டி நிறைய பேர் வந்து அட்வைஸ் பண்ண தான் செய்வாங்க, கேட்டு தான் ஆகணும். அது உங்க பிள்ளையா இருந்தாலும் சரி, உங்க பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, அவங்க பாஸா இருந்தாலும் சரி, எய்த்தாப்புல இருக்கவங்களாலும் சரி, எனக்கே தெரியும்பா இதெல்லாம் அப்படின்னு சொன்னாலும் இல்ல இல்ல உன்னை பிடிச்சி நான் சொல்லியே தீருவேன்ற மாதிரி சொல்லுவாங்க. உங்க விதி நல்லா இருந்தா டீ கடையோட முடிஞ்சிடும், இல்ல ஹோட்டல் வரைக்கும் நீடிக்கும். அது உங்களுடைய விதி சம்பந்தப்பட்ட விஷயம். ஓகேவா? அதனால அதை பாத்துக்கோங்க. ஃபைன். அதுல பெருசா வந்து டென்ஷன் ஆகி அதன் மூலமா நீ எல்லாம் என்ன அப்படி இப்படின்னு ஒரு வம்பு வழக்கு வேண்டாம். ஓகே. மூணாவது விஷயம் என்னன்னா, உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. உங்களுடைய ஸ்பௌஸோட உடல்நிலையில் ரொம்ப கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வப்பாரு. பன்னிரெண்டாம் இடத்துல தான் நான் எடுப்பேன் இப்போ குருவை. ஏன்னா அவர் வக்கரமாகும் போது நான் அப்போ நிறைய பெரும் நிதிக்கு இறைவன் தான் குரு. நிறைய லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, லட்சக்கணக்கில் பேங்க்குக்கு லோன் அப்ளை பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் இருக்கிறத விட்டு புதுசா ஒன்று ட்ரை பண்ணலான்ற மாதிரி இப்போ மைண்டு. ஏன்னா குரு தான் ஜாதகருங்க. நாடி மெத்தட்ல எடுத்தோம்னா குரு தான் ஜாதகர். அதுவே வக்கரமா இருக்கும்போது மைண்டுக்குள்ளேயே ஒரு மாதிரியான ஒரு நிலையில்லாத ஒரு தன்மை உள்ளுக்குள்ள வரும். சி டெம்பரவரி தான் இது, நான் திரும்பவும் சொல்றேன்.
நம்ம இப்போ இருக்கிற மாதிரியே மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் இருக்க போகிறோம்? இல்லை இல்லை. இப்போ பிளானட் மட்டும் எப்படி அப்படியே இருக்கும்? அவ்வளோதான். எதுக்கும் டென்ஷன் ஆகக்கூடாது, எதுவும் ஆல்ட்டு கிடையாது. அசால்ட்டாக தூரத்துலேருந்து வேடிக்கை பாருங்க. ஓ நீ இது பண்ணுறியா, நீ இது பண்ணுறியா, கேட்கறது கஷ்டமாக தான் இருக்கும் பார்த்தீங்களா. அட்வைஸ் பண்ணுறது கேட்க வேண்டி வந்துருச்சு பார்த்தீங்களா. என்ன பண்ணுறது, கடைசியில் பிளானட் என்னையும் அட்வைஸ் பண்ண வைக்குது. ஓகே வாங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை கொஞ்சம் அசால்ட்டாக இல்லாமல் அலர்ட்டாக இருக்கணும். கிளியர்? அவ்வளோதான். ஒரே ஒரு வார்த்தையில் நான் இந்த தடவை சொல்லணும்னா அதுதான். விரயங்கள் அதிகரிக்கத்தான் செய்யும், செலவுகள் அதிகரிக்கத்தான் செய்யும். பிள்ளைகள் மூலமாக விரைய செலவு வரலாம். பிள்ளைகளுடைய ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும், கணவருடைய ஹெல்த் பார்த்துக்கணும். அதுவும் இரண்டாம் குழந்தையோட ஹெல்த் கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்துக்க வேண்டிய அமைப்பில் தான் இருக்குது. அவங்க ஏதாவது ஹாஸ்டலில் இருக்காங்க, அங்கே இருக்காங்க, இங்கே இருக்காங்கன்னா அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைங்களுடைய கண்ணு பல்லுக்கெல்லாம் டெஸ்ட் பண்ண வேண்டி கூட்டிகிட்டு போக வேண்டி வரலாம். இல்லை பிள்ளைங்க மேலே கீழே விழுந்து காலு கையில் முட்டியில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு, எஸ்பெஷலி முட்டியில் அடிபடுறதுக்கான வாய்ப்பு, சராயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்துக்கோங்க. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் காலபைரவருடைய வழிபாடு உங்களுடைய கலக்கங்களை எல்லாம் தீர்க்கக்கூடிய வழிபாடாக வந்து மலர காத்திருக்கிறது. ஸோ காலபைரவர் தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபடுறது. உங்களுடைய கடன் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா இந்த தடவை காலபைரவரை போய் பார்த்துட்டு எல்லா சிவன் கோயிலும் இருப்பார். தனியாக உங்க ஆத்து பக்கத்தில் இருக்காரா, ரொம்ப சந்தோஷம், போய் பார்த்துட்டு வாங்க. முடிஞ்சா ஒரு ஆறு விளக்கேற்றி அவரை வழிபாடு செய்து விட்டு வராங்க. அந்த விளக்குல மிளகு போட்டு ஏற்றுங்க, கடனெல்லாம் அடையும் ஆன வாய்ப்பை கொடுப்பார். ஓகே. இல்லை உங்களுக்கு தொழில் வளர்ச்சி வேணும், தொழில் வெற்றி வேணும்னா வளர்பிறையில வரக்கூடிய இந்த அஷ்டமி அன்னைக்கு போயிட்டு நெய் ஊற்றி காலபைரவருக்கு விளக்கேற்றி விட்டு வாருங்கள். யாரோ ஏற்றின விளக்குல போய் நெய்யெல்லாம் ஊற்றாதீங்க. நம்ம அதுக்கான செலவு பண்ணாதான் அவரும் வந்து சரி பாவம் பிள்ளை கஷ்டப்பட்டு செலவு பண்ணியிருக்கு, நம்ம கொஞ்சமாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, அப்பதான் லாபம் கிடைக்கும். அதனால அடுத்தவங்க ஊற்றின விளக்குலலாம் ஏற்றாம நம்ம வீட்டிலேருந்து விளக்கு எடுத்துட்டு போயிட்டு அதுல நெய்யை ஊற்றி அதுல விளக்கு ஏற்றிட்டு வரதுக்கான வாய்ப்பு பேர் கொண்டீர்கள். ஆனால் இந்த தடவை இந்த எண்ணெய் இந்த நெய் காரகத்துவத்தோட தான் சொல்றேன், நெய் நிறைய ஆக்டிவேட் பண்ணுங்க. இந்த தடவை வீட்டில் கூட நெய் விளக்கு ஏற்றுதல் அப்படின்றது குருவுடைய தேவையில்லாத அந்த தன்மையை வந்து சரி செய்து கொடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. ஓகே, மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய மீன் பார்ப்பீங்க. மீனா நிறைய மீன் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நிறைய திடீர்னு மீன் தொட்டி வாங்கணும்னு தோணும், மீன் வாங்கணும்னு தோணும். வீட்டில் மீன் தயவு செஞ்சு வீட்டில் மீன் தொட்டி வாங்கி வைக்காதீங்க, கடன் தான் அதிகரிக்கும். அப்புறமா அது அதெல்லாம் சொல்கிறேன். அதனால் வீட்டில் மீன் தொட்டி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக யாருக்காவது கிஃப்ட் கொடுத்துட்டு வந்துருங்க, சரியா? இல்லாட்டி தடவை வீட்டில் இருக்கக்கூடிய மீன்கள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும். யூஸ்வலி வந்து இந்த புறா வந்து கூண்டில் வச்சுக்கிறது, இந்த மீன் தொட்டியை வீட்டில் வச்சுக்கிறதெல்லாம் கடனை தான் அதிகரிக்கும். அதோட இடத்துல அதோட இருக்கணும். நம்மளே பிடிச்சி அடைச்சி வச்சா நம்ம என்ன சும்மாவா இருப்போம் இல்லையா? ஆசைக்காக யாராவது பிடிச்சி உங்களை கூண்டில் அடைச்சி வச்சு டென்ஷன் படுத்தினா அவனுக்கு பார்க்க ஜாலியாக இருக்கணும். நீங்கள் எப்படி அப்படியே ஜாலியாகி அடைச்சிட்டானா இருப்பீங்க? இல்லை இல்லை. இந்த மாதிரி இந்த தடவை நிறைய மீன் பார்ப்பீங்க. எங்கேயாவது ஹோட்டலுக்கு போகும்போது மீன் பார்க்கறது, மீன்கள் கண்ணில் படுறது, வண்ண வண்ண மீன்கள் பார்க்கறது, இதெல்லாம் கேதுவின் காரகத்துவம். அது மட்டும் இல்லை, இதுக்குள்ளே வேற காரகத்துவம் ஒளிஞ்சிருக்கு. ஸோ அதனால இந்த மீன் பார்க்கக்கூடிய தன்மை உங்களுடைய வாழ்வில் வரக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மைக்கு நான் இருக்கிறேன் என்பதை பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய சமிக்கைகளாக இருக்கும். ஓகே, அதனால மீன் பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. அப்பாடி ரொம்பலாம் அட்வைஸ் கிடைக்காது, கொஞ்சம் தான் அட்வைஸ் கிடைக்க போகுது அப்படின்ற சந்தோஷத்துல இருந்துருங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த மிதுன ராசிக்காரர்கள் ரொம்ப அலர்ட்டா இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த டிசம்பர் மாதம்.